அண்ணே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாண்டியர் டிராக்டர் பார்க்க போகிறோம்ண்ணே. ரெண்டு ஜாண்டியர் டிராக்டர் அப்படியே குதிரையாக நிற்கிது ரெண்டு வண்டி. வாங்கண்ணே பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் 5042 2012 மாடல்ண்ணே. அதாவது பச்சை இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பச்சை இன்ஜின் போட்டு அனுசுனே. பச்சை இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண வண்டினே இது வந்து மொதல் மொதல் பச்சை இன்ஜின் ஆரம்பித்த வண்டினே. 2012 58 59 ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனர்ண்ணே. வண்டி வந்து கொஞ்சம் சேர் ஓடி இருக்குண்ணே. சேர் ஓடி இருக்குன்னா ஒரு லிமிட்டாக தானே ஓடி இருக்கு வண்டி. டயர் பாருங்கள், டயருக்கு பாருங்கள். டயர்லாம் பார்த்தீங்கன்னா 75% இருக்கும். ஒரிஜினல் டயர் தானே. பேக் டயருமே ஒரிஜினல் டயர் தானே. ஒரு கால் கண்டிஷன் இருக்கும்ண்ணே. மர்க்காடு வந்து லேசாக அரிச்சிருச்சுண்ணே. சேர் ஓடிச்சு, லைட்டாக சேர் ஓடி இருக்குண்ணே வண்டி வந்து. மர்க்காடு வந்து லேசாக அரிச்சிருச்சு. மர்க்காடு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அரிச்சிருக்குண்ணே. வண்டி வந்து கலப்பை மாட்டிருக்கேன். கலப்பை கொடுக்கலண்ணே. கலப்பெல்லாம் கொடுக்குறது இல்லைண்ணே. வண்டி வந்து வண்டி மட்டும்தானே. பாருங்கள், பிடிஓலாம் சுத்தமாக இருக்குண்ணே வண்டி. ரோட்ரி அவ்வளோ யூஸே இல்லைண்ணே. வண்டி வந்து லைட்டாக சேர் ஓடணும் வண்டி தானே. முன்னாடி இங்கிட்டு வாங்க. வண்டி பாருங்கண்ணே, 5042 டீனே. டபுள் கிளர்ச்சு, எக்கனாமிக் பிடிஓ. இப்போ 540 540 E economic PTO வந்துடும்ண்ணே வண்டியில் வந்து. வண்டி பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேனே. வண்டி பாருங்கள், இன்ஜின் சவுண்டை பாருங்கள். வண்டி வந்து சேர் அவ்வளோ சேர் ஓடி இருக்குது, லைட்டாக தான் ஓடி இருக்குது வண்டி. இன்ஜின் கீர் பாக்ஸு கிரவுனு சுத்தமாக இருக்குண்ணே வண்டி வந்து. கீர் பாக்ஸு கிரவுனு கேரண்டிண்ணே இன்ஜினுக்குமே. பார்த்தீங்கன்னா 5045னே டூ வீல் டிரைவ் தானே. இது வந்து 58 ரிஜிஸ்டர்ண்ணே, 2019 மாடலு. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா குட்டியர் டயர்ண்ணே. ரெண்டுமே புது டயர்ண்ணே. குட்டியர் டயர் இப்போ தான் எடுத்து போட்டிருக்காங்க. 5045 டிண்ணே வண்டி வந்து. பேக் டயர் வந்து கால் கண்டிஷன் இருக்குண்ணே. மர்க்காடெலாம் சுத்தமாக இருக்குண்ணே. சேர் ஓடாத வண்டினே. வண்டி வந்து ரீபெயிண்ட் எதுவுமே கிடையாது. ரெண்டு வண்டியுமே பவர் ஸ்டேரிங் வண்டினே. ரெண்டு வண்டியுமே பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி ரொட்டேட்டர் மாட்டிருக்கேன். ரொட்டேட்டர்லாம் கொடுக்குறதில்ல, வண்டி மட்டும் தானே கொடுக்குறாங்க பார்ட்டி. வண்டி பாருங்கள், டாப் இருக்குது, எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ண்ணே. டயரை பாருங்கள், சேர் ஓடலைண்ணே வண்டி. அவ்வளோலாம் சேரே ஓட கிடையாது. இந்த வண்டி சேரே இறங்கலண்ணே. ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த ரோட்ரி கூட சேர் ஓட்டலண்ணே இந்த வண்டி. ஃபுல் தானே ஓடி இருக்குது ஃபுல்லாகவே. 5045ண்ணே. இது வந்து 2019ண்ணே. வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேனே பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னானே 5045 சாதா வண்டி, பவர் ஸ்டேரிங்கு, இண்டிபெண்டன்ட் பிடிஓ இருக்குது. எக்கனாமி 540, 540 எக்கனாமிக் பிடிஓ இருக்குது. இண்டிபெண்டன்ட் லெவர் தனியாக இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டுகள் இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டு பாருங்கள், வெயிட்டுகள் இருக்குது. பேலர் கீலர் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா TN58 5045D. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாருண்ணே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN59 Madurai register தான் இதுவுமேவும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5042, 42 HP power steering தான். இது 540, 540 EP, 540, 540E economic PTO இருக்குண்ணே. இந்த வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பார்ட்டி சொல்கிறது 3 ரூபா சொல்கிறாருண்ணே. கொஞ்சம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டு வண்டியும் ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து பேசிக்கலாம். நேரம் வந்து பேசினா அனுசரித்து பேசிக்கலாண்ணே. சரிங்களா? நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா TN58 Pandiya Naadu Paravai YouTube channel subscribe பண்ணுங்கள், பெல் பெல்லுக்கு தட்டி விடுங்க, ஆளில் போட்டுருங்க எல்லாமே.